Hi viewers, welcome to Namathu illam. இந்த விஷயங்கள் உங்கள் கண்ணில் படுகின்றதா? நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான், பணம் கட்டுக்கட்டாக உங்களை நோக்கி வரப்போகின்றது அப்படின்னு சொல்லியிருக்கோம். சில பொருட்கள், சில விஷயங்கள் நம் கண்ணில் அடிக்கடி வந்து போகும். நம் கண்ணுக்கு எதற்க அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம முதல்ல கண்டுக்கிற மாட்டோம். அப்புறமா இது ஏன் நம்ம கண்ணில் அடிக்கடி படுது அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த பணம் வருவதற்கு ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி உங்கள் கண்ணில் தென்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு கட்டுக்கட்டாக உங்கள் கையில் பணம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த காலத்துலலாம் இதை சகுனம், சாஸ்திரம் அப்படின்னு நமது முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக உங்களுக்கு அந்த வரவேண்டிய பணமோ, வாரா பணமோ, அல்லது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், இது நாள் வரைக்கும் கிடைக்காத பணம், ஒரு சொத்து திடீர்னு அது எப்படியாவது உங்களுக்கு வரும். அதை உங்களுக்கு முன்கூட்டியே உணர்த்தும் சில விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் தான் இந்த உலகத்தின் பிரதானமே. அந்த பணத்தை தேடி தான் நாம் உழைக்கின்றோம், நம்ம கஷ்டப்படுறோம். அதனால் அந்த நம்மளது வாழ்க்கையே அந்த பணத்தை நம்ம கையில் கொண்டு வர வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன கஷ்டங்கள் அதனால் படுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த பணம் சாதாரணமாக எல்லாரது கையிலையுமே கிடைச்சிராது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த பணம் வருவதற்கு இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களை தேடி அந்த பணம் ஈஸியாக எளிதாக உங்ககிட்ட வந்து சேரும். அதற்குண்டான அந்த அதிர்ஷ்ட சகுனங்கள், சாஸ்திரங்கள், குறியீடுகள்னே சொல்லலாம். அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணிற பறவைகள், அது வாத்து, புறா, அந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய, முழுவதும் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் உங்கள் வீட்டுக்கு அருகிலேயோ உங்கள் கண்ணிலையோ பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களை தேடி பணம் வரப்போகுது அப்படின்றத உணர்த்தும் ஒரு அறிகுறி தான் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு எறும்பு. இந்த எறும்பு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம சாமி எறும்பு அப்படின்னு சொல்லுவோம், பேக்கா எறும்பு அப்படின்னு சொல்வார்கள், பிள்ளையார் எறும்பு அப்படின்னு கூட சொல்லுவோம். இது தனியாலாம் வராது, வந்தால் கூட்டம் கூட்டமாக தான் நம்ம வீட்டில் வரும். இதை பார்ப்பது அப்படின்றது ரொம்பவே அரிது. எப்பயாவது தான் இந்த எறும்பு வரும். இது யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாது. நம்ம மேலே வந்தால் கூட அது கடிக்காது. இந்த எறும்பை உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க, இந்த எறும்பு உங்கள் வீட்டிற்குள் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த செல்வம் வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். நல்லது உங்களை தேடி வரும் அப்படின்றது அர்த்தம். அதனால் இந்த எறும்பை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மயில். மயில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பறவை, நம்ம முருகருக்கு உகந்த ஒரு பறவை. இந்த மயிலை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். அதுலேயும் இந்த மயில் தோகை விரித்து ஆடுவது போல் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நல்லதாக நடக்கும், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்றது அர்த்தம் இந்த தோகை விரித்தாடும் மயிலை பார்க்கும் பொழுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குதிரை லாடம். நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குதிரை லாடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம வீடுகளில் பதிச்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த குதிரை லாடம் அப்படின்றத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், தீய சக்திகளை நம்ம வீட்டுக்குள் வந்து வரவிடாது. அதனால் வீட்டு வாசலுக்கிட்டேயே நம்ம வீட்டில் அது தெரிகிற மாதிரி அந்த யூ ஷேப்பில் இருக்கும், அதை வந்து பதிச்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்திலே நமது முன்னோர்கள் தெரிந்து அவங்க நடைமுறைப்படுத்திய ஒரு விஷயங்கள். இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. இந்த குதிரை லாடம் நீங்கள் எங்கேயாவது போகையில் உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா, கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் பதிச்சு வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த தீய சக்திகளாலும் எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அந்த செல்வத்தையும் கண்டிப்பாக தேடி கொடுக்கும். அந்த பொருள்களில் முக்கியமானது இந்த குதிரை லாடம். அது கிடைச்சா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பசுவும் கன்றும் உங்கள் வீட்டை தேடி வந்துச்சு, உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றது அர்த்தம். அதுவும் இந்த பசுங்கன்று பால் குடித்து கொண்டு உங்கள் வீட்டு வாசலில் நிற்கும் பொழுது அது வந்து பேரதிர்ஷ்டமாக உங்களுக்கு வந்து ஏற்படும். எங்கோ போகிறது வந்து நம்ம வீட்டு வாசலில் எதற்க வந்து இந்த மாதிரி நிற்கும் பொழுது அதை வந்து நீங்கள் வணங்குங்கள். அது மிகப்பெரிய பண வரவை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும், செல்வ செழிப்பை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அல்லது ஏதாவது நீங்கள் இப்போ வெளியில் கிளம்பி போகையில் இந்த மாதிரி உங்கள் கண்ணில் பட்டுச்சுனாலும் அதுவும் உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டத்தையும் அந்த பண வரவையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரு நல்ல சகுனமாக அந்த காலத்திலேருந்தே பார்க்கப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா நீங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கலாம். கட்டுக்கட்டாக பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இதுவரைக்கும் வராத பணமும் உங்களை தேடி வரும். பணம் மட்டும் கிடையாது, சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு அறிகுறி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.